நாட்டின் பல இடங்களில் உடைந்த பாலங்கள், கால்வாய்களை காண முடியும். மழை பெய்யும் போது வகுப்பறைக்குள் குடைபிடிக்கும் நிலையில் உள்ள பாடசாலைகள், நாய்கள் நிறைந்த வைத்தியசாலை வார்டுகள்,
சுத்தமான குடிநீர் இல்லாத பகுதிகள், குப்பைகளால் நிறைந்த நகரங்கள், அடைபட்டு கிடக்கும் கால்வாய்கள், காதுகளை கிழிக்கும் சத்தம்,
இது மாதிரி பலதரப்பட்ட பிரச்சனைகள்.
இதுக்கு நாங்க ஏதாவது செய்ய முடியுமா?
ஏன் இல்லை? இந்த பிரச்சனைகளுக்கு பதில் தேடுவது எவ்வாறு, தேவைப்படும் வேலைகளுக்கு பணம் ஒதுக்குவது எவ்வாறு போன்ற விடயங்களுக்கான எமது கருத்துக்களை உள்ளூராட்சி மன்றங்களுக்கு வழங்கலாம். எமது யோசனைகளை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க எந்த அதிகாரிக்கும் முடியாது. அவ்வாறு செய்தால் நாம் முறைப்பாடு செய்யலாம்.
முறைப்பாடு செய்வதில் பயனில்லை, அது தேவையில்லாத வேலை.
அப்படி சொல்லாதீங்க. எமது பணியை சரியாக செய்யாத எந்த அதிகாரியும் எமக்கு தேவையில்லை. அவர்கள் எமது ஊழியர்கள். எங்கட வரிப்பணத்துல தான் அவங்களுக்கு சம்பளம் போகுது. பொதுப்பணிகளை சரியா செய்யத்தான் நாம் வரி கட்டுறோம்.
பொதுப்பணி என்றால்
பொதுவான மக்கள் சேவை. உதாரணமாக நூலகத்திற்கு புத்தகம், பத்திரிகை வாங்குதல், நுளம்புகள் பெருகும் இடத்தை துப்புரவு செய்தல், உடைந்த வீதிகளை புனரமைத்துக் கொடுத்தல், கிராம மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துதல், குடிநீர் வழங்குதல், பிரதேசத்தில் அமைதியை நிலைநாட்டுதல் போன்றவை.
கிராம பொது பணிகளுக்காக மாகாண சபைகளில் வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்படும் தானே?
ஆம், அதாவது மாகாணத்திற்கோ பிரதேசத்திற்கோ நகரத்திற்கோ ஏற்படும் செலவுகள் பற்றி குறித்த சபைகளில் தனியாக வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவார்கள். இவ்வாறு வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கும் போது பிரதேச மக்களின் கருத்துக்களை உள்வாங்கணும். அதுவே வெற்றி தரும். வரவு செலவு திட்டமானது தகவலறிந்த மக்கள் இணைந்து வெற்றி பெறச் செய்ய வேண்டிய ஒன்று. நாம் வெறுமனே பார்த்து கொண்டிருக்கும் விவாதமாக அது இருக்கக்கூடாது.
வரவு செலவு திட்டத்தை வெற்றிகரமாக்க கிராமத்தில் உள்ள எமக்கும் பொறுப்பு உள்ளது தானே?
சரியாக சொன்னீங்க. அப்பதான் அது மக்களின் வரவு செலவு திட்டமாகும். மக்களால் இலகுவாக புரிந்து கொள்ளும் வரவு செலவு திட்ட ஆவணத்தையே மக்கள் வரவு செலவு திட்டம் என கூறலாம். மக்கள் வரவு செலவு திட்டத்தில் மக்கள் ஒன்றிணைய வேண்டும். அந்த கூட்டங்களில் ஒவ்வொரு செலவுகள் பற்றி விவரமாக எளிய முறையில் தெளிவுபடுத்தப்படும். மக்களுக்கு புரியும் வகையில் முன்வைக்கப்படும்.
நீங்க சொல்வது எனக்கு புரியவில்லை.
நான் தெளிவுபடுத்துகிறேன். மக்கள் வரவு செலவு திட்ட ஆவணத்தில் எவை இருக்க வேண்டும் என்பதை உதாரணத்துடன் கூறுகின்றேன். மாகாணத்தில் உள்ள வளங்கள் என்ன, அவற்றில் வருமானம் ஈட்டுவது எவ்வாறு, மாகாண சபை எவ்வளவு வருமானம் ஈட்டுகிறது, அப்பணத்தை செலவிடும் போது எவற்றிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், வரவு செலவு திட்டத்திற்கான அடிப்படை கொள்கைகள் என்ன.
இதற்கு பின்னர் வரவு செலவு திட்டம் வரும்போது நாம் அவதானத்துடன் இருக்கணும்.
ரொம்ப சரி. நாம் கவனம் செலுத்தாவிட்டால் அதிகாரிகள் அனாவசிய செலவுகளை செய்வார்கள். பணத்தை விரயம் செய்தால் அத்தியாவசிய செலவுகளுக்கு கூட பணமில்லாமல் நாங்கள் தான் கஷ்டப்படணும். வரவு செலவு திட்ட ஆவணம் தொடர்பான மக்கள் கருத்துக்களை அதிகாரிகள் கவனிக்க வேண்டும். அதற்கமைய திருத்தப்பட்ட வரவு செலவு திட்ட ஆவணத்தில் இவை உள்ளடக்கப்பட வேண்டும். மக்கள் கருத்துக்கள் மற்றும் யோசனைகள், அந்த யோசனைகளுக்கு அமைய செய்த மாற்றங்கள், மக்கள் எதிர்பார்த்தது நடைபெறாவிடின் அதற்காக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்ன,
இதற்கு பின்னர் வரவு செலவு திட்டம் வரும்பொழுது நாம் அவதானத்துடன் இருக்கணும்.
அப்படி சொல்லாதீங்க. கிராம உத்தியோகத்தர் மட்டத்தில் மக்களது யோசனைகளை பெற்று அவை தொடர்பாக வேறு ஃபைல் ஒன்றை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என சட்டத்திலேயே கூறப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டம் தயாரிக்க உதவினது போல அனுமதிக்கப்பட்ட பணம் உரிய முறையில் செலவிடப்படுகின்றதா என்பதையும் கவனிப்பது மக்களது பொறுப்பாகும். அதுதான் சமூக தணிக்கையாகும். இவ்வாறு திட்டம் ஒன்று நடைபெறும் போது மக்களுக்கும் அரச அதிகாரிகளுக்கும் நட்புறவு ஏற்படும். அதன்போது களவு இல்லாத, தனி தீர்மானங்கள் எடுக்காத, மோசடிகளை தவிர்த்து மக்களுக்கு நேர்மையாக சேவை செய்ய அதிகாரிகளுக்கு ஆர்வம் ஏற்படும். மக்கள் தமது உரிமைகளை புரிந்து கொண்டால் பாலங்கள், கால்வாய்கள் சேதமடையும் வரை அதிகாரிகள் எங்கோ பார்த்து கொண்டிருக்க இடமிருக்காது. மக்களை இணைத்துக் கொள்வதனூடாகவே உள்ளூராட்சி மன்ற ஜனநாயக பண்புகளை பாதுகாக்க முடியும். மோசடிகள் மற்றும் விரயங்கள் இல்லாத கிராமம் நாட்டை உருவாக்க ஆட்சி நடவடிக்கைகளில் மக்களின் பங்களிப்பின் பெருமதியை உணர்ந்து செயற்படுவோம்.